இல்லை, எல்லாருக்கும் அதாவது ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் பவதா இறந்தது. அதான் சொன்ன மாதிரி பிடிச்ச நபர்கள் எல்லாரும் சமீப காலமாக போகிறது பார்க்கும்போது ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது. போக வேண்டிய வயசு கிடையாது பவதாரணிக்கு. ஆனால் அந்த வழியில் இருக்கிறத விட ஒரு நல்ல இடத்துக்கு போயிருக்கான்றது தான் மனசை திடப்படுத்திக்கணும். அதை சொல்லிக்கிட்டு ஆத்மா சாந்தி அடையணும். இளையராஜா சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அவங்க வந்து இந்த குடும்பத்துக்கே வந்து ஒரு செல்ல குழந்தை மாதிரி வாழ்ந்தாங்க. அவங்க அவளை பவதாவை வந்து வளர்த்துனாங்க. ஸோ இதே வீட்டில் ஆண்டி இறந்ததுக்கப்புறம் இப்போது பவதா பார்க்கும்போது வார்த்தைகள் வரல. ஸோ இந்த குடும்பத்துக்கு இளையராஜா சாருக்கும் யுவனுக்கும் கார்த்திக் ராஜாக்கும் எல்லாருக்கும், வெங்கட் பிரபு, வாசுகி, பிரேம்ஜி எல்லாருக்கும் வந்து முக்கியமாக சபரி, பவதாரணியோட இப்போ ஹஸ்பண்ட், பவதாரணியோட ஹஸ்பண்ட், எல்லாருக்கும் இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கடவுள் வந்து அதை ஏற்றுக்கிற சக்தி கொடுக்கணும். இது வந்து இதுதான் ரியாலிட்டி. அதான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, இதை விட ஒன்றும் சொல்ல முடியல. But I feel she's gone to a better place.
இசைஞானி, இசைஞானி, இசை பேரரசர், இசை பேரரசர் இசைஞானி அவர்களின் அருந்தவ புதல்வி bhavatharini அவர்கள் இசை குயிலாய், இசை புயலாய், ஒரு பொன் குஞ்சாய், பொன் மீனாய், பொன் பறவையாய் வானத்திலே சிறகடித்து பறந்து விட்டது. பெற்றோர், உறவினர்கள், அண்ணன் தம்பிகளை விட்டுவிட்டு அந்த பொன் பறவை இறைவனடி சேர்ந்து விட்டது. இது தமிழ் திரையுலகின், ஒட்டுமொத்த இசை உலகின் மிகப்பெரிய ஒரு இழப்பு, தவிர்க்க முடியாதது, ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. இளையராஜா அவர்களுக்கு அவர்கள் குடும்பம் இதிலிருந்து மீள வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அந்த குழந்தை சொர்க்கத்திலே வைத்து சிறப்பு செய்வான் இறைவன் என்று இறைவனை நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.
குழந்தைகளோட விளையாட்டு சாமான் பொம்மைகள்னு சொல்லுவாங்க. ஆனால் கடவுளோட விளையாட்டு பொம்மை மனிதர்கள். இல்லைன்னா இவ்வளவு திறமைகள் இருந்தும் இவ்வளோ சின்ன வயசில் bhavatharini மாதிரி ஆட்களை கூப்பிட்டு பாருங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. இளையராஜா சாருக்கும் அவங்க ஃபேமிலிக்கு அவங்களுக்கும் எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாரும் ரொம்ப இதாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ bhavatharini ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி ராஜா சார் குடும்பத்துக்கும் இன்னும் அவங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை குடும்ப சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
கூடாத ஒரு துயர் அது. உலகத்தில் இருக்க அத்தனை மக்களுக்கும் ஒரு கஷ்டமான சூழல்ல ஐயா இளையராஜா ஐயா அவர்களும் அவர் இசைந்த மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழலில் அவர் கஷ்டமாக இருக்கப்ப அவருக்கு ஆறுதல் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. வாழ்நாள் மறக்க முடியாத ஒரு பதிவு எனக்கு கொடுத்துருக்காரு. அவர் இசையில், அவர் வரிகளில், அதுக்கு நான் அந்த ஸ்கிரீனில் நான் ஒரு உருவமாக இருந்திருக்கின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஐயா அவர்களுக்கும் யுவன் சங்கர் ராஜா பிரதர், கார்த்திக் ராஜா பிரதர், ஐயா குடும்பம் அத்தனை பேருக்கும் அந்த கடவுள் தான் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக அந்த நேரத்தில் இருக்கணும்.
சுக துக்கங்களில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக நமது குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடியது ஐயா இளையராஜாவினுடைய கலையும் அவர் படைத்தளித்த அந்த இசையும். அப்படியான நம் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா இளையராஜா அவர்களினுடைய மகள் மரியாதைக்குரிய bhavatharini அவர்களுடைய இந்த மறைவு என்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர்களுக்கு பல்வேறு காலகட்டங்களில் ஆறுதல் அளிக்க வேண்டிய தருணங்களிலெல்லாம் இளையராஜா அவர்களுடைய இசை ஆறுதல் அளித்திருக்கிறது. அப்படியான ஆறுதல் அளித்தவருக்கு நாம் எப்படி ஆறுதல் சொல்லப் போகிறோம் என்பது தெரியவில்லை. bhavatharini அவர்களுடைய குரல் நம்மையெல்லாம் வசியப்படுத்திய குரல். பாரதி திரைப்படத்தில் அவரது குரல் என்பது ஒரு மிக உன்னதமான ஒரு உணர்வை நம் அனைவருக்கும் கொடுத்தது. அதன் மூலமாக நாம் அவரது குரலினுடைய வலிமையை அறிந்து கொண்டிருந்தோம். திடீரென்று வந்து சேர்ந்த இந்த செய்தி என்பது ஒரு பெரும் அதிர்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. நம் குடும்பத்தில் ஒருவரை இழந்த துயரத்தை நாம் இப்பொழுது உணர்கின்றோம். அவரது குடும்பத்தில் ஒருவராக நாம் இந்த துயரத்திலே பங்கு கொள்கின்றோம். ஐயா இளையராஜா அவர்களும் அவரது குடும்பத்தாரும் விரைந்து ஆறுதல் பெற வேண்டும். அவருக்கு, அவர் குடும்பத்தாருக்கு எங்களது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்துணை பெரிய இழப்பிலிருந்து அவர் மீண்டெழுவதற்குரிய வலிமை அவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற இயற்கையை நான் வேண்டுகின்றேன்.
தமிழ் சினிமாவில்
ஏப்பா முதவே ரெடி பண்ண மாட்டீங்களாப்பா?
தமிழ் சினிமா உலகில் மிகவும் பெயர் பெற்றவர் இசையமைப்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு இளையராஜா ஐயா அவர்கள். அவர்களுடைய புதல்வி bhavatharini சிறந்த பின்னணி பாடகி. அவர் 2000ல் தேசிய அவார்டு கூட சிறந்த பின்னணி பாடகிக்கான பாரதி படத்தில் மயில் போல பொண்ணுன்ற அந்த பாடலுக்கு தேசிய நேஷ்னல் அவார்டு வாங்கிய தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த ஒரு சிறந்த பாடகி. அவர் தன்னுடைய 47வது வயதில் இயற்கை எதிர்க்கிறார் என்பது நம்மளால் நம்ப முடியாத ஒரு செய்தி, மிகவும் மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய செய்தி. அண்ணா அவர்களை இழந்து வாடும் அவர்கள் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்தவுடன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய இழப்பு தமிழ் சினிமாவுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்குமே ஒரு பேரிழப்பாக இருக்கிறது. இந்த இழப்பில் அவருடைய குடும்பத்திற்கு, அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்குமே எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்து கொள்கிறேன்.
இசைஞானி இளையராஜா அவர்களுடைய புதல்வி bhavatharini இன்று வந்து காலமாயிட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். ஏன்னா சின்ன வயசு, 47 வயசு. இப்போதான் போய் வீட்டில் இளையராஜா சார்ட்டையும் கார்த்தி, யுவன் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் நான் பேசிட்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு நான் வர்றது இது ஒன்றும் புதுசு இல்லை. எத்தனையோ முறை கேப்டன் கூடயே நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். எத்தனையோ நல்ல நிகழ்ச்சிகளுக்காக இந்த வீட்டுக்குள்ள நான் வந்திருக்கேன். ஆன்ட்டி வந்து ஜீவா ஆன்ட்டி எனக்கு ஒரு சகோதரி மாதிரி என் கூட பழகியிருக்காங்க. கேப்டனை நான் திருமணம் செய்து கொண்டு முதலில் வந்த வீடு இசைஞானி இளையராஜா அவர்களுடைய வீடு தான். அவ்வளோ பெரிய ஒரு விருந்து கொடுத்து எங்களை உபசரிச்சவங்க. எத்தனையோ நல்ல தருணங்கள், சந்தோஷமான தருணங்கள் இந்த வீட்டுக்குள்ள நான் வந்திருக்கேன். ஜீவா ஆண்டி இல்லை அப்படின்றத இன்னும் என்னால் ஏற்றுக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப பவதாரணியில நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கேன். ப்ரிவியூ ஷோஸில் எல்லா இடத்துலையும் என் கூடயே இந்த பிள்ளை பேசின நினைவுகள் தான் எனக்கு வருது. கேப்டனுடைய அலெக்சாண்டர் படத்தில் கார்த்தி மியூசிக்கில் பாடின பாடல் இன்னும் வந்து ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு சோகமோ ஒரு நல்ல செய்தியோ வந்தால் இசைஞானி ilaiyaraja அவர்களுடைய மியூசிக் தான் எங்கேயுமே பாடும். கேப்டன் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் விட்டு போய் 30வது நாள் இன்றைக்கு. நான் இது வரைக்கும் எங்கேயுமே வரல, ஆனால் இங்கே தான் முதல்ல நான் வந்திருக்கேன். அது ஏன்னா அவங்க குடும்பத்தோட நாங்கள் பழகிய அந்த பழக்கம், எங்கள் ரெண்டு குடும்பமும் அந்த அளவு வந்து பாசத்தோட, கேப்டனும் சரி நானும் சரி இந்த குடும்பத்தோட பழகின அந்த பழக்கத்திற்கு, அந்த நினைவுகளுக்காக தான் இன்னைக்கு என்னால் இந்த நிகழ்ச்சியில வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்னு காலையிலே உங்ககிட்ட நான் சொன்னேன். அதனால bhavatharini வந்து ரொம்ப யங்கேஜில் நம்ம எல்லாரையும் விட்டு போயிருக்காங்க. இது அவங்க குடும்பத்திற்கும் திரையுலகுக்கும் இசை உலகத்திற்கும் ஒரு மாபெரும் இழப்பு. அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இந்த நல்ல இந்த நேரத்தில் நான் வந்து எல்லா இறைவனையும் நான் வேண்டிக் கொள்கிறேன்.